அறிவே இல்லாதவங்களை வச்சுக்கின்னு அறிவாலயம்னு பேர் வேற. இதுல அறிவாலய கொத்தடிமை நம்பர் 1 யார் என்ற போட்டி வேற. சேகர் பாபு, நான் கேக்குறேன், உனக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மேல அவ்வளவு பக்தினா உன் வீட்டு பூத்தரையில அவரோட போட்டோ வச்சு தினம் தினம் கும்பிடு, சரியா? தேவையில்லாம இந்துக்களோட உணர்வையும் இந்து மதத்தையும் கொச்சப்படுத்துற வேலை வச்சுக்காத. இந்துக்களாகிய நம்ம உணர்வு இல்லாம ஒற்றுமை இல்லாம இருந்தா பிணம் தின்னும் பேய்கள் வந்து சாஸ்திரங்கள் ஓதும். சேகர் பாபு, நீ கலைஞர் சமாதியில கோபுரம் வரைஞ்சதுனால கலைஞர் சமாதி கோபுரம் ஆயிடாது, கலைஞர் கடவுள் ஆயிட முடியாது, சரியா? இதெல்லாம் வந்து அழிவுக்கு அறிகுறி. சமாதியில திருட்டு ரயில் ஏறி வந்ததை நினைவுபடுத்துற வகையில ரயில வரைய வேண்டியது தானே அவரு. அப்படி நீ கோபுரத்தை வரையறதுக்கு பதிலா ரயில வரைஞ்சிருந்தனா கலைஞர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா அவரோட வரலாறு அப்படி. அறிவே இல்லாதவங்களை வச்சுக்கின்னு அறிவாலயம்னு பேர் வேற. இதுல அறிவாலய கொத்தடிமை நம்பர் 1 யார் என்ற போட்டி வேற. சேகர் பாபு, நான் கேக்குறேன், உனக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மேல அவ்வளவு பக்தினா உன் வீட்டு பூத்தரையில அவரோட போட்டோ வச்சு தினம் தினம் கும்பிடு, சரியா? தேவையில்லாம இந்துக்களோட உணர்வையும் இந்து மதத்தையும் கொச்சப்படுத்துற வேலை வச்சுக்காத. இந்துக்களாகிய நம்ம உணர்வு இல்லாம ஒற்றுமை இல்லாம இருந்தா பிணம் தின்னும் பேய்கள் வந்து சாஸ்திரங்கள் ஓதும். சேகர் பாபு, நீ கலைஞர் சமாதியில கோபுரம் வரைஞ்சதுனால கலைஞர் சமாதி கோபுரம் ஆயிடாது, கலைஞர் கடவுள் ஆயிட முடியாது, சரியா? இதெல்லாம் வந்து அழிவுக்கு அறிகுறி. சமாதியில திருட்டு ரயில் ஏறி வந்ததை நினைவுபடுத்துற வகையில ரயில வரைய வேண்டியது தானே அவரு. அப்படி நீ கோபுரத்தை வரையறதுக்கு பதிலா ரயில வரைஞ்சிருந்தனா கலைஞர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா அவரோட வரலாறு அப்படி.